Cook with Comali season five நிகழ்ச்சியில ஆங்கர் manimegalai அவர்களுக்கும் Priyanka அவங்களுக்கும் செட்லயே பயங்கரமான மோதல் ஏற்பட்டது மட்டும் இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி வார்த்தைகளால சண்டை போட்டு manimegalai அவங்க நிகழ்ச்சியை விட்டு வெளியேறினது மட்டும் இல்லாம நேற்றைய தினம் வந்துட்டு இனிமே குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில கலந்துக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. செட்ல ஏற்பட்ட பயங்கரமான சண்டை காரணமா தனக்கு சுயமரியாதையும் தன்மானமும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி Priyanka அவங்கள நேரடியா தாக்கி சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. ஒட்டுமொத்த ரசிகர்கள் எல்லாருக்குமே இது பயங்கர அதிர்ச்சியா இருந்தது மட்டும் இல்லாம அப்படி என்னதான் இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் பலருக்கும் பல்வேறு கேள்வியா இருந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் தெளிவுபடுத்துற வகையில தான் இப்போ புகழ் அவர்கள் வந்துட்டு யார் மேல தப்பு அப்படின்னு எல்லா விளக்கத்தையும் சொல்லியிருக்காரு. வழக்கம் போல குக் வித் கோமாளியோட ஷூட்டிங் போயிட்டு இருக்கும் போது Priyanka அவங்க வந்துட்டு manimegalai அவங்க கிட்ட உங்களுக்கு ஆங்கரிங் பண்ண தெரியல, இதுக்கு நீங்க சும்மாவே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஒரு தப்பான வார்த்தையை விட்டுட்டாங்க. இது manimegalai அவங்களுக்கு சுத்தமாவே பிடிக்கல. இன்னும் சொல்லணும் அப்படின்னா Priyanka அவங்க வந்துட்டு ஆரம்பத்துல இருந்தே அடிக்கடி எல்லாரையுமே கிண்டல் பண்ணிட்டே இருப்பாங்க. எதிரில் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத பார்க்காமயே அவங்க பண்ற சில விஷயங்கள் வந்துட்டு அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கும். ஆனா பலரும் இது ஒரு ரியாலிட்டி ஷோ அப்படிங்கறதுனால அதை பெருசா எடுத்துக்காம ஜாலியா விட்டுருவாங்க. ஆனா லாஸ்ட் எபிசோட்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் வார்த்தையை விட்டது மட்டும் இல்லாம எல்லாருமே இவங்களை சமாதானப்படுத்தியும் ரெண்டு பேருக்குமே இது பயங்கர சண்டையில தான் முடிஞ்சிருக்கு. ஒரு கட்டத்துல manimegalai அவங்க பயங்கரமா கோபமாகி செட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. நாங்க எல்லாரும் இது எல்லாம் சும்மா ஃபன்னுக்காக தான் பண்றாங்க அப்படின்னு நினைச்சா manimegalai அவங்க உண்மையாவே கோபமாகி இப்போ விலகிறதா அறிவிச்சிருக்கிறது எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. என்னுடைய கருத்து அப்படின்னா manimegalai அவங்க அவங்களுடைய உரிமையை விட்டு கொடுத்திருக்க தேவையில்லை. யாரு என்ன சொன்னா என்ன அதையெல்லாம் கண்டுக்காம நம்மளுடைய வேலையை சரியா பார்த்துட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்ம எங்க போனாலும் நம்மளை விமர்சனம் பண்றதுக்கும் நம்மளை ஏறி மிதிக்கிறதுக்கும் பல பேர் இருப்பாங்க. அதையெல்லாம் தூக்கி நம்மளுடைய மண்டையில போட்டுக்கிட்டா நம்ம எங்கேயுமே பொழப்பு நடத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி புகழ் அவர்கள் அவருடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இப்போ manimegalai அவங்களுடைய ரசிகர்கள்ல இருந்து ஒட்டுமொத்த குக்வித் கோமாளி ரசிகர்கள் எல்லாருமே Priyanka அவங்கள கண்ணா பின்னான்னு பயங்கரமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் தயவு செஞ்சு நீங்க வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே அவங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கியமான வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.